ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா சூப்பரா இருப்பீங்கன்னு தெரியும். எல்லாருக்கும் என்னுடைய இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். என்னை அள்ளிச் செல்லாயோ நாவல் பகுதி 7. யோகி பயந்தது போலவே மறுநாளே அசிஸ்டன்ட் மேனேஜராக வேலையில் சேர்ந்து விட்டாள் தூரிகை. அவள் வந்ததும் அலுவலகத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை மேனேஜரான கிருஷ்ணா கூற அவள் முகத்தில் சிறு ஏமாற்றம். இங்க எல்லா இடங்கள்லயும் சிசிடிவி கேமரா இருக்கு, வாஷ்ரூமை தவிர என்றும் அவன் எச்சரித்தான். இங்க வேலை பாக்குறவங்க ஏதாவது தப்பு செஞ்சா கூட அவங்கள ஒருமையில திட்டக்கூடாது. அதிகபட்சம் அவங்க செஞ்ச தப்ப சாருக்கு போன் பண்ணி சொல்லலாம், அவ்வளவுதான். தவறுகள் மனித இயல்புன்னு சார் எப்பவும் சொல்லுவாரு என்றும் கிருஷ்ணா கூற யோகியை தன் விருப்பத்திற்கு வறுத்தெடுக்க முடியாது என்பது அவளுக்கு புரிந்தது. ஆனாலும் எலும்பு முறிய வேலை வாங்கலாம் அல்லவா? தன் அறைக்கு வந்தவள் ஒரு பெல் அடித்தாள். பியூன் கோபி உள்ளே வந்தான். அவனிடம் ஏதோ ஒன்றிரண்டு வேலைகளை கூறி அனுப்பிவிட்டு இரு பெல் அடித்தாள். யோகி அவள் முன் வந்து நின்றான். அவன் 12th fail என்றல்லவா கிருஷ்ணா கூறியிருக்கிறான். வேண்டுமென்றே அவனிடம் ஆங்கிலத்திலேயே ஏதேதோ வேலைகளை கூறி அனுப்பினாள். அவள் சொன்ன வேலைகள் அனைத்தையும் சரியாக முடித்துவிட்டு அவள் கேட்ட ஃபைல்களை எடுத்துக்கொண்டு அவள் முன்னால் வந்து நின்றான். சாரி, நீங்க 12th ஃபெயில்னு சொன்னாங்க, எனக்கு அது நினைவில்ல. நான் இங்கிலீஷ்லயே உங்ககிட்ட ஏதேதோ சொல்லிட்டேன். எல்லாத்தையும் சரியா செஞ்சு முடிச்சீங்களா? நக்கல் கலந்த அவளது குரலை ரசித்தவன், செஞ்சுட்டேன் மேம். முடிச்சிட்டீங்களா? Yes ma'am. அது எப்படி? நீங்க 12th fail தானே? 12th fail தான். அதுக்காக இங்கிலீஷ் எனக்கு தெரியாதுன்னு உங்களுக்கு யார் சொன்னா? அவளுக்கு நீண்ட ஒரு உரையை ஆங்கிலத்திலேயே பதிலாக கொடுத்தான். உங்க இங்கிலீஷ கேட்டா நீங்க 12th fail மாதிரி தெரியலையே. எனக்கு தான் படிப்பு தலையில ஏறல. ஆனா எங்க அப்பாவை சாதாரணமா நினைச்சிடாதீங்க. அவரு ஊட்டிலேயே ஃபேமஸான ஒரு இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல தான் என்ன சேர்த்து 12th வரைக்கும் படிக்க வச்சாரு. 12th ஃபெயில்னு சொன்னா அது ஒரு மனுஷனுடைய தகுதிக்கு போடப்பட்ட கோடு கிடையாது. படிப்பேறாதவன் எல்லாம் முட்டாள் கிடையாது. பெரிய பெரிய கம்பெனி ஓனர்ஸ் எல்லாம் போய் பாருங்க, அவங்கள சில பேர் 10வது கூட தாண்டி இருக்க மாட்டாங்க. உழைப்பால மேல வந்தவங்களா இருப்பாங்க. அவங்க கிட்ட இங்கிலீஷ்ல பேசி பாருங்க, சும்மா தூள் கிளப்பிட்டு போயிட்டே இருப்பாங்க. நான் சொல்றது புரியுதா மேம்? வேற ஏதும் வேலை இருக்கா என்று கேட்டான். கையில் வைத்து சுழற்றி கொண்டிருந்த பேனாவை வேண்டுமென்றே தவறவிட்டவள் குனிந்து அதை எடுக்கும் போது இடுப்பை பிடித்து கொண்டு, ஆ, இடுப்பு சுளுக்கிக்கிச்சு, பிளீஸ் இந்த பேனாவை கொஞ்சம் எடுத்து கொடுக்குறீங்களா என்று கேட்டாள். வேண்டுமென்றே இப்படி நடிக்கிறாளா இல்லை உண்மையிலேயே இடுப்பு பிடித்து கொண்டதா அவனுக்கு சந்தேகம்தான். ஆனாலும் அவனுக்கு வேறு வழி இல்லை. குனிந்து அவன் பேனாவை எடுக்கும் போதுதான் பேனா அவள் பாதத்தின் அருகில் கிடப்பதை கண்டான். என்ன செய்வது? பேனாவை எடுத்து கொடுத்துதானே ஆக வேண்டும். அவன் குனிந்து அந்த பேனாவை தொடும்போது அவள் வேண்டுமென்றே தன் காலை நீட்டி அந்த பேனாவின் மீது வைத்தாள்.
அவனது கை இப்போது அவள் பாதத்தில் பட்டது. என்கிட்ட நீ மன்னிப்பு கேட்க மாட்ட பாத்தியா, என் காலையே பிடிக்க வச்சுட்டேன். திமிராக குரலை தாழ்த்தி சிரித்தபடியே அவள் கூற அவள் காலை சட்டென்று பிடித்து இழுத்தான். இருக்கையிலிருந்து நழுவியவள் கீழே வந்து விழுந்தாள். என்ன மேம், இந்த மாதிரி சேர்ல இதுக்கு முன்னாடி நீங்க உட்கார்ந்தது இல்லையா? உட்கார தெரியாம உட்கார்ந்து இப்படி நழுவி கீழே வந்து விழுந்துட்டீங்களே. பாத்து மேம், உட்காரும் போது கொஞ்சம் கவனமா உட்காருங்க. எழுந்து கொண்டவன் அவளை நோக்கி கையை நீட்ட அவன் கையை தட்டி விட்டவள் மேஜையை பிடித்து கொண்டு எழுந்தாள். இப்போது உண்மையிலேயே அவள் இடுப்பு பிடித்து கொண்டது. இடுப்பை பிடித்து ஆ என்று அவள் வலியில் துடிக்க, முன்னாடி நடிச்ச இப்ப உண்மையிலேயே பிடிச்சுக்கிச்சா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி அதை விடு, இனியாவது பார்த்து நடந்துக்க, என்கிட்ட தேவையில்லாம வம்பு வச்சுக்காத, அப்புறம் உடம்பு ரொம்ப புண்ணாகி போகும். எச்சரித்து விட்டு அவன் சென்றான். அவனது இந்த செயல் அவளை வியப்பில் ஆழ்த்தியது. அவள் சிசிடிவி கேமராவை பார்த்தாள். இப்போது கிருஷ்ணா அல்லது தங்கள் அலுவலக உரிமையாளர் அவனை அழைத்து திட்டுவார்கள் என்றுதான் அவள் நினைத்தாள். ஆனால் அப்படி எதுவும் நடந்த பாடில்லை. அவளுக்கு எதுவும் புரியவில்லை. உண்மையிலேயே சிசிடிவி கேமரா வேலை செய்கிறதா? அவளுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. சிசிடிவி கேமரா அவள் அறையில் இருப்பதாலேயே அவனுக்கு மரியாதை கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் அவள் இருக்க, அவன் மட்டும் எப்படி இவ்வளவு திமிராக பேசி அவளை இழுத்து கீழே தள்ளிவிட்டு செல்கிறான்? சிசிடிவி கேமராவையே சிறிது நேரம் பார்த்தவள் மெல்ல தன் அறையிலிருந்து வெளியே வந்து கிருஷ்ணாவின் அறைக்கு வந்தாள். ஆனால் ஏனோ யோகியை பற்றி புகார் சொல்ல அவளுக்கு தயக்கம். சொல்லணும்னா எல்லாத்தையும் சொல்லணும். உன்கிட்ட ரயில்வே ஸ்டேஷன்ல வம்பு பண்ணவேன்னு தெரிஞ்சிருந்தும் நீ ஏன் அதை என்கிட்ட முன்னாடியே சொல்லலன்னு கேட்பாரு. என்ன பதில் சொல்றது? தன் அறைக்குள் வந்த தூரிகையை பார்த்து முகமலர்ந்த கிருஷ்ணா, வாங்க தூரிகை, ஏதாவது டவுட்டா என்று கேட்டான். சிசிடிவி கேமரா எல்லா இடத்துலயும் இருக்குன்னு சொன்னீங்கல்ல? ஆமா, எல்லா இடத்துலயும் இருக்கு, இந்த ரூம்லயும் இருக்கு. எல்லாம் சரியா வேலை செய்தா? ஏன் திடீர்னு இப்படி ஒரு சந்தேகம்? எல்லாமே ரொம்ப சூப்பரா வேலை செய்யுது. அவன் அருகில் வந்தவள் அவன் மேஜை மீது இருக்கும் சிசிடிவியை பார்த்தாள். ஆம், அவளது அறை மிகவும் தெளிவாக தெரிகிறது. அப்புறம் எப்படி நான் விழுந்த விஷயம் கூட இவருக்கு தெரியாது போல இருக்கே. இவருக்கு தெரியாதுன்னா கண்டிப்பா நந்தகுமார் சாருக்கும் தெரிய வாய்ப்பில்ல. அது எப்படி? ஓகே, நான் போய் என் வேலையை பாக்குறேன். என்ன பார்க்கணுன்றதுக்காக தானே என் ரூமுக்கு வந்த? ஆவலாய் அவன் கேட்டான். அவனை பார்க்கும் ஆவலில் ஏதோ நுண்டி சாக்கு சொல்லிக் கொண்டு அவன் அறைக்கு வந்து விட்டாள் என்றுதான் அவன் நினைக்கிறான். பாவம். அசடு வழிந்தவள் அமைதியாக திரும்பினாள். கிருஷ்ணாவின் அறையிலிருந்து வெளியே வரும் தூரிகையை கண்டதும் ஊழியர்கள் அனைவரும் எழுந்து நிற்க, ஏதோ வேலை பார்த்து கொண்டிருப்பது போல் பாசாங்கு செய்த யோகி அவளை கண்டு கொள்ளவே இல்லை. கோபமாக அவனை முறைத்தபடியே தன் அறைக்கு வந்தவள் மாலை வேலை நேரம் முடியும் வரை ஒரு 1000 முறையாவது யோகியை அழைத்து, அதை எடுத்துட்டு வாங்க, இதை கொண்டு போய் கொடுங்க, டீ எடுத்துட்டு வாங்க, அது செய்யுங்க இது செய்யுங்க என்று அவனை அமர விடாமல் வேலைக்கு மேல் வேலை வாங்கிவிட்டாள். ஒரு முறை பொறுக்க மாட்டாது கோபி வந்து என்ன மேம் என்று கேட்க, நான் உங்களை கூப்பிடலையே மிஸ்டர் கோபி, யோகி அனுப்புங்க என்று கூற, அவரு வேறொரு வேலையா இருக்கார் மேம், நான் சும்மாதான் இருக்கேன் என்று கூறி கோபி சமாளிக்க, அதை முடிச்சிட்டு வர சொல்லுங்க, இந்த வேலையா அவர் தான் செய்யணும் என்று கூறி அனுப்பிவிட்டாள். சார், இவங்களுக்கு உங்க மேல ஏதோ கோபம், இல்லைன்னா ஏதோ பெரிய விரோதம், அத மனசுல வச்சுக்கிட்டு உங்களை வேலை வாங்குற மாதிரி நல்லா பழி வாங்குறாங்க அப்படிதான் எனக்கு தோணுது. கோபிக்கே சந்தேகம் வந்து விட்டது. பியூன் வேலையை விட கீழே தானே எடுபிடி வேலை, கூப்பிட்டா போய் தானே ஆகணும், இதுல கோபம் விரோதம் எல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியுமா என்று கூறி சமாளித்து விட்டு தூரிகையின் அறைக்கு சென்றவனை, நீ ஏன் எடுபிடி, உனக்கு என்ன பியூன் கோபி எடுபிடியா ஏளனமாக கேட்டாலும் சிரித்து கொண்டே கேட்டாள். எங்க மட்டும் சிசிடிவி கேமரா இல்லாம இருந்தது என் கதை கந்தலாகி இருக்கும் மனதில் நினைத்தவன் அங்கிருந்து வெளியே வரும் முன் மனதார சிசிடிவி கேமராவுக்கு நன்றி கூறிவிட்டுதான் வெளியே வந்தான். மாலை அலுவலகம் முடிந்து கிருஷ்ணா தூரிகை இருவரையும் ஏற்றிக்கொண்டு கிருஷ்ணா கூறியது போன்று முதலில் தூரிகையின் வீட்டை நோக்கி காரை செலுத்தினான். தூரிகையோடு ஒட்டி உரசி அமர்ந்து அவள் விரல்களோடு தன் விரல்களை கோர்த்து கொண்டு ஏதேதோ வீரசூர பராக்கிரமங்களை பெருமையாக கூறிக்கொண்டே வந்தான் கிருஷ்ணா. கார் ரேஸ்ல என்ன ஜெயிக்க இந்த உலகத்துல எவனாலேயும் முடியாது அவன் பெருமையாக கூற, திறமையான வீரர்களோட இவன் மோதி இருக்க மாட்டான், மோதி இருந்தா கார் ரேஸ்ல என்ன ஜெயிக்க எவனும் இல்லைன்னு கண்டிப்பா சொல்லி இருக்க மாட்டான். யோகி முணுமுணுக்க பாதி கிருஷ்ணா தூரிகை செவியில் விழுந்தே விட்டது. என்னடா சொன்ன? கிருஷ்ணா கோபமாக கேட்டான். சார், சிறந்த வீரர்களோட மோதின யாரும் இப்படி தற்பெருமை பேசிக்க மாட்டாங்க. ஓ, அப்படின்னா அந்த சிறந்த வீரன் அது யாரு? 12th fail ஆன நீயா? சாரி சார், எனக்கு கார் சரியா ஓட்ட தெரியும், அவ்வளவுதான். ரேஸ்ல எல்லாம் கலந்துகிட்ட அனுபவம் எனக்கு கிடையாது. அப்புறம் யார் அந்த சிறந்த வீரர்கள்? அவன் பதில் கூறவில்லை. இவனுக்கு திமிரு கொஞ்சம் ஜாஸ்தி, நம்ம சாரோட ஃப்ரெண்டு பையன்ற திமிரு. ஆனா நம்ம சார் கூட இவன் 12th ஃபெயில்னு தெரிஞ்சதும் இவனை வேலைக்கு வச்சுக்கவே யோசிச்சாரு. விருப்பமே இல்லாம இவங்க அப்பா முகத்துக்காக மட்டும் இவனுக்கு இப்படி ஒரு எடுபிடி வேலையை போட்டு கொடுத்து ஆபீஸ்லயே வச்சிருக்காரு. அது தெரியாம இவன் தலைகால் புரியாம ஆட்டம் போடுறான். இவனை எல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும். கோபமாக கூறியவன், இனிமே நான் பேசும்போது என்ன கேலி பண்ற மாதிரி நீ ஏதாவது பேசின அப்புறம் சார் கிட்ட நீ செய்யாத தப்ப செஞ்சேன்னு சொல்லி வேலையில இருந்து தூக்கிடுவேன், ஜாக்கிரதை. உங்க அப்பன் கடன் தொல்லையில தூக்கு மாட்டிக்கிட்டு தொங்கணும். சார் என்ன சொல்லுங்க, பொறுத்துக்கிறேன். ஆனா எங்க அப்பாவை சொன்னீங்க நான் சும்மா இருக்க மாட்டேன். என்னடா பண்ணுவ? உங்க அப்பன் கடங்காரன் தானே, அத நீயே சொன்னல, அப்புறம் என்ன வலிக்குதா? காரை அப்படியே சாலையோரம் நிறுத்தியவன், என்ன சொன்னா ஓகே தாங்கிப்பேன், எங்க அப்பாவை சொன்னா சொன்னவன் எவனா இருந்தாலும் சும்மா விட மாட்டேன். சிசிடிவி கேமரா முன்னாடி எவ்வளவு மரியாதையா பேசுற, வெளியே வந்தா ரொம்பதான் திமிரு உனக்கு. உன்னுடைய திமிருக்கு இன்னைக்கே முற்றுப்புள்ளி வைக்கிறேன் பாரு. தன் பேண்ட் பாக்கெட்டிலிருந்து எதையோ வெளியே எடுத்தவன், நேத்தே உன் திமிரை பார்க்கும் போதே இது தேவைப்படும்னு எனக்கு தோணிச்சு, எடுத்து வச்சுக்கிட்டேன், இப்ப வசதியா போச்சு.
கோபமாக காரின் கதவை திறந்து கொண்டு வெளியே இறங்கிய யோகி தன் கையில் இருந்த அந்த பொருளை அங்கும் இங்கும் திருப்பி பார்த்தான். அப்போதுதான் அது காம்பஸ் என்பது கிருஷ்ணா தூரிகை இருவருக்கும் புரிந்தது.
டேய் டேய், அதை வச்சு குத்தி கார் டயரை பஞ்சர் பண்ணிடாதடா என்று கூறியபடியே கிருஷ்ணா காரின் கதவை திறந்து கொண்டு வெளியே இறங்க அதை பொருட்படுத்தாது காம்பஸை வைத்து ஒவ்வொரு டயராக 4 டயரையும் பஞ்சராக்கி விட்டான் யோகி. மெல்ல எழுந்து நின்றவன், ஒரு பொண்ணு பக்கத்துல இருந்துடக்கூடாதே, உனக்கெல்லாம் அடுத்தவனை பார்க்கும்போது அப்படி மட்டம் தட்டி பேச தோணும்ல, அழகான ஒருத்திய நீ பக்கத்துல வச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் பேசி இருந்தா ஓகே, இப்படி ஒரு மொக்க மூஞ்சிய வச்சுக்கிட்டு ரொம்ப தான் ஆட்டம் போடுற. கிருஷ்ணா வியப்போடு தூரிகையை பார்த்தான். இவ்வளவு அழகா இருக்கா, இவ்வளவு போய் மொக்கன்னு சொல்றானே. உருவகேலி செய்யக்கூடாது, அது தப்பு, இதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனா இந்த மேடத்தை உருவகேலி செய்யாம இருந்தா எனக்கு தூக்கமே வராது. என்ன ஆபீஸ்ல 1000 தடவை அங்கேயும் இங்கேயும் நடக்க வச்சல, காலெல்லாம் வலிக்குது. இனிமே என்கிட்ட வச்சுக்கிட்ட ஏன்டா இவங்கிட்ட மோதணும்னு நினைக்க வச்சிடுவேன், புரியுதா? தூரிகையை பார்த்து கூறியவன், என்ன நான் உன்கிட்ட சிக்கிக்கிட்டேன்னு நீ நினைக்கிறியா? அதுதான் இல்ல, நீ தான் என்கிட்ட வந்து வசமா மாட்டிக்கிட்ட. சரி அதை விடு, இன்னொரு விஷயத்த உங்க 2 பேர்கிட்ட சொல்லியே ஆகணும். 2 பேரும் ஜாடிக்கேத்த மூடி மாதிரி சூப்பர் ஜோடி, நீடூழி நீடூழி பல்லாண்டு வாழ்க. ஏண்டா இப்ப இப்படியெல்லாம் பேசுறானே, பைத்தியம் கீத்தியம் பிடிச்சு போச்சான்னு நினைக்கிறீங்களா? நீங்க கண்டிப்பா உங்க கல்யாணத்துக்கு என்ன கூப்பிட மாட்டீங்க. அப்படியே நீங்க கூப்பிட்டா கூட நான் கண்டிப்பா வரமாட்டேன். அதுதான் அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் என்று கூறியவன் எதிரே வந்த பைக் இளைஞனுக்கு கை காட்டி, சார் கார்ல ஏதோ பிரச்சனை, போற வழியில ஏதாவது ஒர்க் ஷாப்ல என்ன விட்டுடுங்க. அந்த இளைஞனின் விழிகள் கிருஷ்ணா தூரிகையின் மீது இருந்தது. அப்ப இவங்க 2 பேரும், நான் ஒர்க் ஷாப்புக்கு தானே போறேன், ஒர்க் ஷாப்ல இருந்து ஆளை கூட்டிட்டு வர்ற வரைக்கும் இவங்க 2 பேரும் இங்கேயே பத்திரமா இருந்துப்பாங்க, அவங்க காரு தான், அதை அவங்க பாத்துக்க வேண்டாமா? ஓகே சார், நீங்க ஏறிக்கங்க. அந்த இளைஞன் கூற யோகி பைக்கில் ஏறி அமர்ந்தான். பைக் மின்னலாக அங்கிருந்து பாய்ந்து மறைந்தது. செய்வதறியாது கிருஷ்ணா தூரிகை இருவரும் திகைத்து நின்றனர். பகுதி 7 நிறைவடைந்தது. பகுதி 8 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.